ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி என்ன பதிவு, என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சின்ன வயசில் நடந்த ஒரு மறக்க முடியாத சம்பவம். தினமும் ஏதாவது ஒன்று போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு மறக்க முடியாத, நான் லைஃப்பில் நான் சாக வரைக்கும் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உஷாராக இருக்கலாம், உஷாராக இருக்கலாம், பத்திரமா இருக்கலாம், சேஃபாக இருக்கலாம். இருங்க வரேன். என்னோடய சின்ன வயசில் நடந்த அனுபவம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே பத்திரமா இருக்கணும், சேஃபாக இருக்கணும். அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒரு நாள் எங்கள் வீட்டுக்காரர் வந்து என் வீட்டுக்காரர் வந்து ஒரு நாள் என்ன பண்ணார், வண்டியில் போயிட்டுருக்கும்போது வண்டியில் பெட்ரோல் தீர்ந்துருச்சு, நீ வந்து வீடு வீட்டுக்கும் அவர் சொன்ன இடத்துக்கும் ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. மெயின் ரோட்லேருந்து வந்தால் நாலு கிலோமீட்டர், குறுக்கு பாதையில் வந்தால், குறுக்கு பாதைனா ஜனங்க நடமாடுற இடம் தான், குறுக்கு பாதையில் வந்தால் மூணு கிலோமீட்டர் தான். அப்போ எங்கள் வீட்டில் ஒரே ஒரு வண்டி தான், டூ வீலர் மட்டும்தான். அந்த பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் பையன் குழந்தையா இருந்தப்போ, பாஞ்சு வருஷம் இருக்காது, இருபது இருபத்தஞ்சி வருஷமே இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷமே இருக்கும். அப்புறம் என்னாச்சு, எங்கள் வீட்டுக்காரர் இரு இருக்கிற இடத்துக்கும் எங்கள் வீட்டுக்கும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்ரு, மெயின் ரோட்டில் வந்தால் நாலு கிலோமீட்ரு, குறுக்கு பாதையில் வந்தால் ஒரு மூணு மூணு கிலோமீட்ரு. நான் என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி புள்ள பெட்ரோல் இல்லை, வீட்டிலேருந்து காசு நூறுரூவா எடுத்துகிட்டு வா. அப்போல்லாம் ஏடிஎம் வசதியெல்லாம் கிடையாது, இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஏடிஎம் கார்டெலாம் கிடையாது, பேங்க்கு தான் போகணும். இந்த பத்து பாஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் ஏடிஎம் கார்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம பேங்க்கு தான் போகணும். இருபது இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். அப்புறம் ப பணம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் இருந்துட்டு பக்கத்தில் எங்களோட எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த சைடு அனுப்பர்பாளையம் சைடு, எங்கள் நான் நாங்கள் குடியிருந்தது வந்து பெருமாநல்லூர் சைடு, பெருமாநல்லூர்னா பாண்டியநகர் சைடு. அப்போது அந்த சைடுலேருந்து யாரும் வந்து உதவி பண்ணுவோம், அவ அந்த வழியில் இருக்கிறதுனா திடீர்னு ஃபோன் பண்ணி இல்லை யார்ட்டையாவது லிஃப்ட் கேட்டு போயிருக்கலாம். இந்த மனுஷன் யார்ட்டையாவது லிஃப்ட் கேட்டு கூட இல்லை வண்டி எங்கன்னா பார்க் பண்ணிட்டு கூட வந்திருக்கலாம், எங்கள் ஊருக்கு பார்க் பண்ணிட்டு கூட காலையில் வந்து எடுத்துருக்கலாம். ஆனால் அது மனுஷன் அது பண்ணாமல், அவருக்கு வந்து கொஞ்சம் அலர்ஜி பிரச்சனை இருக்குது. அலர்ஜி பிரச்சனைனா அதிக பனிக்காலம், அப்போது நல்லா பனிக்காலம், நல்லா என்னாச்சுன்னா பனிக்காலத்தில் நடக்க முடியாது, அது ஒரு மாதிரி சளி பிடிச்சினா நெஞ்சு பிக்கும், முதுகு பிக்கும், தும்மிட்டே இருப்பாங்க. ஒரு பத்து தும்மல் பதினஞ்சு தும்மல் அச்சு அச்சு அச்சுன்னு தும்மிட்டே இருப்பாங்க. அப்புறம் சரி அந்த மாதிரி பனிக்காலத்தில் இப்போ வீட்டுக்காரர் மாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டு நான் என்ன பண்ணேன்னா, யோசிக்காமல் மெயின் ரோட்டில் போனால் லேட் ஆகும், அபிராமி தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்குது கோயம்பேடத்தில், அந்த தேட்டருக்கும் வீட்டுக்கும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் வித்தியாசம். வாங்கண்ணா. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஐயையோ நம்ம வீட்டுக்காருக்கு வேற சளி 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 அலர்ஜி இருக்கே, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம அங்கேயும் ரொம்ப நேரம் பனியில் நின்றுதாருன்னா சளி பிடிச்சிக்குமே, கா காய்ச்சல் வந்துடுமே அப்படிங்கிற யோசனையில் பையனை பக்கத்து வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டு, பையன் கை குழந்தை, ரெண்டு ஒன்றரை வயசு குழந்தை, பையனை பக்கத்து வீட்டில் எங்கள் வீட்டில் குடியிருக்கிறவங்கக்கிட்ட கொடுத்து போட்டு நான் நூறு வீட்டிலேருந்து நூறுரூவா எடுத்துகிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு வேகமாக போகிறேன். குறுக்கு பாதையில் போனங்காட்டி அபிராமி தேட்டர் பக்கத்தில் ஒரு ஜனங்க ஒரு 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 பத்தடி டிஸ்டன்ஸ், ஒரு இருபது அடி டிஸ்டன்ஸில் மட்டும் ஆள் ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த அந்த ஒரு இடத்துல மட்டும் இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல போனோனே எனக்கு கபீர்னுச்சு, தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயையோ! நம்ம நம்ம புருஷனை நினச்சிட்டு இப்படி நம்ம மெயின் ரோட்டில் போகாமல் இப்படி குறுக்கு பாதையில் வந்துட்டோமே, அப்படி ஏதாவது நடக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். அப்புறம் அந்த இடத்துல இருட்டாக இருக்கும். அந்த இடத்துல வெளிச்சம் இருக்காது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்து வந்து பொண்ணு பொண்ணுங்களையும் சரி ஆம்பளைங்களையும் சரி, ஆம்பளைங்க நிறையா பணம் கொண்டு போனால் அந்த இடத்துல வந்து பணத்தை பிடுங்கிட்டு வண்டி பிடுங்கிட்டு அடித்து தாட்டி விட்ருவாங்க. பொண்ணுங்க போனாங்கன்னா அவங்க என்னென்ன என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணி சாக்கு கட்டி சாக்கில் கட்டி மூட்டை கட்டி அந்த காட்டுக்குள்ளே வீசிடுவாங்க. அப்போது அந்த பத்தடி அந்த இருபது அடி டிஸ்டன்ஸில் மட்டும் ஆளுங்க அதிகமாக இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல ஆளுங்க போக மாட்டாங்க, வர மாட்டாங்க. அப்படியே வண்டியில் போனாலும் வேகமாக போயிடுவாங்க, யாரும் நடந்து போக மாட்டாங்க. நான் ஒருத்தி தான் அந்த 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 டைம் வந்து ரொம்ப டைம்லாம் கிடையாது. நல்லா இருட்டான நேரம், ஏழு ஏழு மணி, ஏழுலேருந்து ஏழரை மணிக்குள்ளார, ஏழுலேருந்து ஏழரை மணிக்குள்ளார. அப்புறம் சரி அந்த மனுஷன் தான் ஆகட்டும், எங்கேயாவது வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் கூட வந்துருக்கலாம். நான் ஒரு மூளை கெட்டவ, அவருக்கு உடம்பு சரியில்லாமல் உடம்பு சரியில்லாமல் போயிட்டு நைட்டு பூரா தூங்காமல் கஷ்டப்படுவாருன்னு அதை ம அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அங்கேருந்து வரும்போது அந்த இருட்டுக்குள்ளே வந்து க கப்புன்னு நெஞ்சுக்குள்ளே நெஞ்ச நெஞ்சுக்குள்ளே அடைக்கிற மாதிரி, அதாவது நம்ம தப்பு பண்ணால் எப்படி நமக்கு நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி நெஞ்சு அடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ இது மோசமான பாதையாச்சே, இதில் நம்ம வந்துட்டோமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது அந்த இடத்துலலாம் ஒன்றும் இல்லை. நான் வே சைக்கிளை வேகமாக ஏறி ஏறிடுச்சு. உட்காந்து அமுத்துனா மெதுவாக போகும், வே வேகமாக வே வேகமாக ஏறி மிதித்து வேகமாக அந்த அந்த இடத்த விட்டு தள்ளி போயிட்டேன். தள்ளி போய் நல்லா மெயின் ரோட்டில் அபிராமி தேட்டர், இப்போ இப்போ கூட அந்த ஹோட்டல் நாங்கள் அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துல ஹோட்டல் இருந்துச்சு. அந்த இப்போ அந்த இடத்துல பழைய ஹோட்டல் இன்னும் அந்த பழைய ஹோட்டல்காரங்க அப்படியே இருக்கிறாங்க. இந்த திருப்பூரில் அபிராமி தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்குது, திருப்பூர்காரங்களா இருந்தால் கண்டிப்பாக தெரியும், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த அந்த காட்டை கூட தாண்டி வந்துட்டேன். தாண்டி வந்து இந்த பக்கம் மெயின் ரோடு ரோடு வந்து மெயின் ரோடு டச் ஆகிட்டேன். டச் ஆகி மெயின் ரோட்டுக்கும் மெயின் ரோட்டுக்கும் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற இடத்துக்கும் நான் இருக்கிற இடத்துக்கும் நூறு நூறு இரநூறு அடி தான் வித்தியாசம் இருக்கும். இங்கிருந்து பார்த்தா மெயின் ரோடு தெரியும், அந்த தூரத்தில் தான் இருக்கிறோம். ஒரு இந்திக்கார வந்து ஒரு இந்திக்கார பையன், நம்ம ஊருக்காரன் கிடையாது, ஒரு இந்திக்கார பையன், தமிழ் தெரியாதாட்டிருக்கு இருந்தால் அந்த பையனுக்கு ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்குள்ளே இருக்கும்.
ஒரு விழா கொடுங்க.
அந்த பையனுக்கு இருந்தால் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு இருக்கும். எனக்கு ஒரு தம்பி மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். ரொம்ப சின்ன பையனா, ரொம்ப பெரிய ஆம்பளையும் இல்லாமல் மிடில் மிடிலாக ஒரு ஒரு ஒல்லி ஆம்பலாம் குண்டாம்பலாம் அந்த மாதிரி இருந்தான். நான் மேடு, அந்த இடத்துல மேடு, இங்கேருந்து இங்கேருந்து பார்த்தா நூறு அடி இரநூறு அடி இரநூறு அடி இரநூறு அடி டிஸ்டன்ஸில் ரோடு தெரியுது. ரோடு பக்கத்தில் அந்த ஏதோ ஒரு கடை சொன்னார், லேண்ட்மார்க். அந்த கடையில் நிற்கிறார் அவர். சரி வர அவர் என்ன நினச்சிட்டாரு, மெயின் ரோட்டில் நான் வருவேன், மெயின் ரோட்டு பார்த்துட்டு மெ மெயின் மெயின் ரோட்டில் நின்றுட்டு நான் வருவேன் வருவேன்னு மெயின் ரோடையே பார்த்துட்டு இருந்தார். நான் குறுக்கு ரோட்டில் வந்து அவர் பார்த்துட்டேன்.
அப்புறம் என்னாச்சு, அந்த அத்தனை அத்தனை நடமாட்டம் இருக்குது. அந்த அந்த இருட்டான இடத்துல கூட ஒருத்தருமே இல்லை. நான் வேகமாக வண்டியில் வந்துட்டு வேகமாக வண்டியில் போகிறவங்க வரவங்களும் அந்த சைடு போயிட்டு தான் இருக்காங்க. என்ன வேணும் நீங்கள்?
அந்த அண்ணன் இல்லைங்களாங்க்கா?
அந்த இரநூறு இரநூறு அடி இரநூறு இரநூறு அடி டிஸ்டன்ஸில் நான் எங்கள் வீட்டுக்காரரை நான் பார்த்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் நிற்கிறான்னு சொல்லி நான் வேகமாக சைக்கிளை மேலே ஏறி அமுத்துறேன். ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க. சைக்கிளை மேலே ஏறி அமுத்துறேன். அந்த மேலே ஏறி அமுத்துற அந்த கேப்பில் ஒரு பையன் நடந்து போயிட்டு இருந்தான். எனக்கு முன்னாடி ஒரு பையன் நடந்து போயிட்டு இருந்தான். அந்த பையன் என்ன நினச்சான்னு தெரியல. என் கழுத்தில் ரெண்டு செயின் போட்டிருந்தேன். ஒன்றே முக்கால் பவுன் செயின் ஒன்று, சாரி ஒன்றரை பவுன் செயின் ஒன்று, ரெண்டே கால் பவுன் செயின் ஒன்று. என் பையனுக்கு எங்கள் அம்மா போட்ட செயின் ஒன்று, எங்கள் கல்யாணம் முடிச்சப்போ வீட்டில் எங்கள் அம்மா எனக்கு போட்ட செயின் ஒன்று, ரெண்டுமே அம்மா போட்ட செயின் தான். சரின்னு சொல்லிட்டு நான் போயிருக்க அந்த செயினுக்காக என்னை எங்கள் வீட்டுக்காரர் நிற்கிறாரு. அதை பார்த்து அந்த சந்தோஷத்தில் மேலே ஏறி அமுத்தி அமுத்துறேன். அந்த பையன் என்ன பண்ணிட்டான், என்னை ஒரு டிச்சு சாக்கடை இடத்துக்கு, அந்த இடத்துல சாக்கடை, அந்த அந்த ஹோட்டலோட தண்ணிங்கெல்லாம் அங்கே போய் போய் ஸ்டாக் ஆகி நின்று அந்த அது முள்ளு செடி முள்ளு செடி அந்த முள்ளு மா செடி அதில் பச்சையாகவும் இருக்குது, காஞ்சும் கிடக்குது. அந்த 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 முள்ளு செடிக்குள்ளே சாக்கடை. அந்த சாக்கடைக்குள்ளே என்னை சைக்கிளோடு பிடிச்சி தள்ளி உடம்பு ஒரு சைடு பூரா முள் குத்திருச்சு, பயங்கரமாக முள் குத்திருச்சு. முள் குத்துன இதோட அவன் என் கழுத்தில் அந்த ஜாக்கெட்டோட சேர்த்தி வச்சு இப்படி இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி இப்படி இழுக்கிறான், போட்டு இழு இழுன்னு இழுக்கிறான். அவன் செயினை மட்டும் இழுத்துருந்தானா அத்து எந்திரிச்சு ஓடி இருப்பான். அவன் என்ன பண்ணிட்டான், என்னோட ப்ளவுஸோடு சேர்த்து கழுத்து தோள்பட்டை இருக்கிற ப்ளவுஸோடு சேர்த்து ஷோல்டரில் இருக்கிற ப்ளவுஸோடு சேர்த்து இழுத்தங்காட்டி அந்த செயின் வரல. நான் என்ன பண்ணேன், ஒரு கையில் வாயை பொத்திட்டான், ஒரு கையில் வாயை பொத்திட்டான், ஒரு கையில் செயினை பிடிச்சி இழுக்கிறான். என் வாயை பொத்திட்டு ஒரு கையில் செயினை பிடிச்சி இழுக்கிறான். நான் சைக்கிளுக்கு அடிக்கு சைக்கிளுக்கு அடி ஒரு கால், சைக்கிளுக்கு மேலே ஒரு கால் எனக்கு. அவன் வந்து அந்த அந்த வீல் மேலே ஏறி உட்காந்துட்டான். அந்த அந்த வீல் இருக்குன்னா பேக் வீல் மேலே ஏறி உட்காந்துட்டு என்னை அசைக்கிற அசைகிற அசையக்கூடாமல் வாயையும் பொத்திட்டு கையையும் பொத்திக்க கையும் நான் அந்த கையை அவனை எவ்வளவோ முயற்சி பண்ணி தள்ளி வர தள்ளவே முடியல. கடைசியில் நான் என்ன பண்ணேன், அந்த வாயில் விரல் வச்சிருந்தான் ஒரு இப்படி அப்படியே அசையங்காட்டி அந்த விரல் விரலை பிடிச்சி நல்லா நறுக்குன்னு கடிச்சுக்கிட்டு வாயில் விரல் எடுத்துட்டான். அவன் கையை எடுத்துட்டான். எடுத்துன்னு திருட திருடன்னு கத்துறேன். என்னை ஒட்டியே நாங்கள் அவன் என்னை பிடிச்சி தள்ளிட்டு என் வாயை அமுத்திட்டு அந்த திருடு திருடன் கத் திருடன்னு கத்தவும் முடியல என்னால். அப்புறம் வாயை பொத்திட்டு கழுத்தில் க துணியோடு சேர்த்து இழுத்தங்காட்டி செயின் வரல. அவனும் எவ்வளோ முயற்சி பண்ணான், ஒரு பத்து நிமிஷம் போராடுறான் அவன் கூட. அவனும் என்ன செயினை பிடுங்கிறதுக்கு எவ்வளோ போராடுறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கதையில் இல்லைங்க, உண்மைதான், நிஜம்தான். என்னோட மற வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத நினைவுகள் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் விரலை பிடிச்சி கடிச்சிச்சங்காட்டி அவன் கையை எடுத்துட்டான். கையை திருடன் திருடன் திருடன்னு கத்துனதுக்கப்புறம் எனக்கு ஒட்டியே தான் நடந்து போகிறாங்க. ஏன் நான் என்னை என்னை காப்பாற்ற வரல, யாருமே வரல அப்படின்னு நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ரோட்டில் அடிச்சுக்கிறீங்கன்னு நினச்சேன், நீங்கள் புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிறீங்கன்னு நினச்சேன். நாங்கள் பொது மனுஷர் தலையிட தலை தலையிடக்கூடாதுன்னு நாங்கள் வரல. பக்கத்தில் இழுக்கு ரெண்டு பேரும் பிரிச்சு ஒரு தூரத்தில் தான் போகிறாங்க. ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்தில் மெயின் ரோட்டு மேலே அந்த சந்த சம்பவம் நடக்குது. திருட முயற்சி பண்ணுறேன், கழுத்தை அவங்க வந்து என் சைக்கிள் மேலே உட்காந்து பிடுங்குனதுனால புருஷன் பொண்டாட்டி வேறு மாதிரி ரோட்டில் உருள்றாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் நான் இங்கே கஷ்டப்பட்டு தவிக்கிறேன். ஐயோ அம்மான்னு கத்துற கத்த வாய் வருது, அவன் வாயை அடைச்சிட்டான். திருட திருடன்னு கத்துனதுக்கப்புறம் அப்புறம் நின்று ஒரு பொம்பளை புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஜோடியாக போயிட்டு இருந்தாங்க. அவங்க நின்று எங்க திருடன் திருடன்னு கத்துறாங்க என்னன்னு பாருங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவனை பிடிச்சி அவனை அடி வயிற்றுல இந்த மேலே சை சைக்கிளுக்கு மேலே ஒரு கால் ஓட்ட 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 தள்ளி விட்டானே. நான் சைக்கிள் நல்லா ப்ரெஸ் பண்ணி ஓட்டிட்டு இருக்கிறேன், ஓட்ட ஓட்ட தள்ளி விட்டேனே. ஒரு கால் அடியில் சைக்கிள் கடி, ஒரு கால் சைக்கிளுக்கு மேலே மேலே இருந்த காலை கொஞ்சம் அவன் நகரங்காட்டி அவன் அடி வயிற்றுலேயே உதச்ச மாதிரி தள்ளி போய் விழுந்துட்டான். அதுக்கப்புறம் என்னை எழுப் என்னை கஷ்டப்பட்டு தூக்கி உடம்பு பூரா முள் சாக்கடை சாக்கடை கூட ஒரு வாரம் போகவே இல்லைங்க, அந்த வாசமே போகல. என்னை அங்கே அங்கே என்னை அப்புறம் சைக்கிள்லேருந்து எடுத்துகிட்டு போய் சைக்கிள்லேருந்து தள்ளி த தனியாக எடுத்து என்னை என்னை சைக்கிள் தனியாக என்ன தனியாக தனியாக கூட்டிகிட்டு போய் அவனை பிடிச்சி அவங்க அவங்கள பிடிச்சி அந்த கம் கரண்ட் கம்பத்தில் கட்ட வச்சு கட்டி வச்சுட்டு என்னை எடுத்துகிட்டு போய் நடக்கவே முடியல. முள் முள் ஒரு சைடு பூரா முள் முள் செடிக்குள்ளே தள்ளி விட்டான், சாக்கடையில் புதருக்குள்ளே தள்ளி விட்டான். ரோட்டு மேலே தான் ரோட்டு மேலே தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் அந்த வீடு வீடும் ஒட்டி ஒட்டியே இருக்குது. அந்த வீட்டில் கூட்டிகிட்டு போய் அஞ்சாறு குடம் தண்ணி ஊற்றி என்னை கழுவு கழுவுன்னு கழுவுறாங்க. அந்த வாசமே போகல, அந்த அந்த சேரும் போகல. அப்படியே நான் என்ன பண்ணேன், எல்லாம் கூட்டம் கூட்டம் கூடிருச்சு. நான் திருட திருடன் கத்தவும் அந்த பொம்பளை வரவும் அந்த பொம்பளை பார்த்து ஒரு ஒரு நூறு பேராட்டம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் அவடத்துக்கே தான் நிற்கிறாரு. அங்கே என்னமோ பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. போலீஸ் வருது. எங்கள் வீட்டுக்காரர் அங்கே தாங்க இருக்கிறாங்க, அங்கே தான் இருக்காங்க, அங்கே பஸ் ஸ்டாப்பில் தாங்க இருக்கிறாங்க. அப்போ ஃபோனே கிடையாது. இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி ஃபோன் கிடையாது. செல்லார் ஃபோன், செல்லார் இந்த சோப்பு டப்பா மாதிரி ஒரு ஃபோன் இருக்கும் தெரியுங்களா, இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி அதுதான் ஃபோனே. செல்ஃபோன்லாம் கிடையாது. ரிலையன்ஸ் ஃபோன் ரிலையன்ஸ் ஃபோன் இருக்கும். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அந்த ரிலையன்ஸ் ஃபோன், அந்த எம்டிஎஸ் ஃபோன் நினைக்கிறேன், எம்டிஎஸ் ஃபோன், ரிலையன்ஸ் ஃபோன்லாம் அந்த அந்த இடத்த அப்போ அதுக்கப்புறம் தான் அறிமுகப்படுத்தினாங்க. அப்புறம் அப்புறம் ஃபோனும் கிடையாது, ஃபோன் பண்ணியும் கூப்பிட முடியாது. அப்புறம் லேண்ட்லைன் வந்து ஒரு ரூபா காயின் பாக்ஸ் பக்கத்துலேயே இருந்துச்சு. பக்கத்து பக்கத்து கடையில் அதில் ஹோட்டல் ஒட்டி அந்த முள்ளு செடி அந்த தண்ணியெல்லாம் வந்து நிற்கிற சாக்கடை தண்ணி த ஒட்டின மாதிரியே ஒரு மல்லிகை கடை இருந்துச்சு. மல்லிகை கடையில் காயின் பாக்ஸ் இருந்துச்சு. அந்த காயின் பாக்ஸில் இந்த மாதிரி போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ்காரன் வந்து அவனை பிடிச்சி ஜெயிலு ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி என் செயின் அக்கா வந்தால் நான் திருட திருடன்னு கத்துனதுக்கப்புறம் தான் எல்லோரும் நின்னாங்க. எல்லோரும் புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுன்னு நினச்சிட்டு என்னை விலக்கி கூட விடாமல் என்னை பத்து நிமிஷம் பதினஞ்சு இருபது நிமிஷம் அவங்க கூட போராடுறேன். என் கழுத்தில் கத்தி கத்தி வச்சு அறுத்துருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். என்னோடய அட்ரஸ்ஸு நீ எங்கே இருக்க எது இருக்குன்னு கேட்டு எல்லாம் எழுதிட்டு போகிறாங்க. எல்லோரும் போனதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்காரர் எங்கம்மா அந்த கூட்டத்தில் ஒருத்தர் கேட்டு வீட்டுக்கு கொண்டே விட்றேன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாருங்க, யாராவது ஒருத்தர் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப்பில் போய் பார்த்து உங்கள் வீட்டுக்கு உங்கள் பொண்டாட்டி இந்த மாதிரி இது செயின் திருட வந்துட்டாங்க, போலீஸ் பிடிச்சி கொடுக்குறாங்க வாங்கன்னு சொல்லி அப்புறம் அவங்க கூட்டிகிட்டு வந்து என்னை அவங்க முன்னாடி பயங்கரமாக திட்டு, ஏண்டி அறிவு கெட்டவளே, உன்னை ரோட்டில் தானே வர சொன்னேன், நீ எதுக்கு இந்த இந்த ரோட்டில் வந்த, வந்தது வந்து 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 உன்னை யார் இந்த இருட்டுக்குள்ளே வர சொன்னாங்க, இருட்டுக்குள்ளே வந்தால் அப்படி தான் நடக்கும். இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ வேக்கியானம் இல்லாமல் அப்படி ஒரு அறிவு இல்லாமல் இருந்திருக்கிறோம் பாருங்கள். இப்போவுமே சொல்கிறேன், ஹிந்திக்காரங்க தமிழ்காரங்க ஹிந்திக்காரங்க அதெல்லாம் கிடையாது. திருடணும்னு முடிவு பண்ணிவிட்டு தமிழனே இந்தியன்னு. அப்போ சா இதே மாதிரி தான் ரொம்ப வேலை இல்லாத திண்டாட்டம். ஏதோ ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஏதோ இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஏதோ வேலை இல்லாமல் க கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அந்த எட்டுக்கு அப்படி திருட. நைட்டில் நீங்கள் தனியாக போனீங்கன்னா இருக்கும் பாருங்கங்க. நைட்டில் நீங்கள் தனியாக போனீங்கன்னா உங்கள் அண்ணனோ உங்களோட வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பியோ பாதுகாப்பு இல்லாமல் தனியாக போகாதீங்க. உங்கள் கடைசிக்கு உங்கள் வீட்டுக்காரனாச்சும் வேணா தான் இருக்குது, பெருசு இல்லை. யாரோட பாதுகாப்பு இல்லாமல் ஒரு பொண்ணை வந்து ஏழு ஆறு மணிக்கு மேலே பொழுது விழுந்தா வெளியில் போகாதீங்க.
நாளைக்கு என்ன இருக்குமோ?
அப்படியே நீங்கள் போனாலும் இப்போல்லாம் இந்த இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பொண்ணுங்கள்லாம் பயங்கர உஷாரு, பயங்கர சேஃப்டியாக செக்யூராக இருக்காங்க. அந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது என்னால் மறக்கவே முடியாது. அதுவும் இல்லாமல் அந்த செயின் தப்பிச்சிருச்சு, நானும் தப்பிச்சிட்டேன். என்ன அவன் கழுத்தெல்லாம் காயம், அவனை என்ன என்னை பிடுங்கறக்கு செயின் பிடுங்கறதுக்கு முயற்சி பண்ண அந்த அவங்க நே பூரா காயம், ஒரு சைடு பூரா அந்த தோள்பட்டையெல்லாம் காயம். பிடுங்கறதுக்கு முயற்சி பண்ணி பிடுங்கவே முடியல. அதனால் பொண்ணுங்க போங்க வாங்க, பத்திரமா இருங்க. நீங்கள் அண்ணன் தம்பி கூட போங்க, அப்பா கூட போங்க, இல்லை வீடு வீட்டுக்காரர் கூடயே போங்க, நான் எல்லார் கூடயும் நீ செக்யூராக போங்க அப்படின்னு நான் சொல்கிறது என்னோடய கருத்து. அப்புறம் இப்போல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது இல்லைங்களா. எல்லா பெண்களும் எல்லாமே ஏரோ ஃப்ளைட்டு வரைக்கும் ஓட்டுறாங்க, ஏரோ ஏரோப்ளைன் வரைக்கும் ஓட்டுறாங்க. இப்போல்லாம் காலம் மாற மாற அதுவும் மாறிட்டே தான் வருது. அப்போ நடந்த ஒரு மறக்க முடியாத நினைவுகள் இது. நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்திருக்கும். எனக்கு மறக்க முடியாத நி நிகழ்வில் இதுவும் ஒன்று. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை அவ்வளோ திட்டுறாரு. உன்னை யார் உன்னை மெயின் ரோட்டில் வர சொன்னது, நீ நீ ரோட்டில் தானே வரணும், எதுக்கு நீ இந்த ரோட்டில் வந்த, நீ வந்தது உன் தப்பு, நீ எதுக்கு தேவையில்லாமல் போய் போலீஸ்க்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்த, அவனை இப்போ அடிச்சியா த அடிச்சு அடித்தான் எல்லாரும் பிடிச்சி அடி அடின்னு அடிச்சாங்க, கரண்ட் கம்பத்தில் கட்டி வச்சு அடி அடின்னு அடித்தாங்க, என்னை கழுவி விட்டாங்க, பத்திரமா வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டாங்க. அது அப்புறம் ஆனால் வந்து அவமானம் அவமானம் தானே. போலீஸில் விசாரித்து கெ வீடு எங்கே, நீ எப்படி எதுக்கு வந்த, ஏன் வந்த, உங்கள் வீட்டுக்காரர் எங்கே, உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாங்க, அது இதுன்னு எல்லாமே கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்மளோட மைண்டு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம வேகமாக போயிடலாம், நம்ம புருஷன் பாவம் அப்படி அந்த மைண்ட் செட்டில் வந்தங்காட்டி தான் நம்ம சேஃப்டி, நம்ம பொண்ணு, நம்ம ஒரு பொண்ணு, நம்ம சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்காம நம்ம காட்டுத்தரத்தில் வந்ததுனால தான் நமக்கு அந்த பிரச்சனை. காட்டுத்தரத்தில் கூட பிரச்சனை இல்லைங்க, மெயின் ரோட்டில் இரநூறு அடி கேப்பில் தான் அந்த மாதிரி நடந்துச்சு. அந்த மாதிரி என்ன சொல்கிறதுன்னா, பொண்ணுங்கள்லாம் செயின் போட்டு போங்க, நிறைய நகை நட்டுலாம் போட்டு போங்க, ஆனால் பத்திரமா போங்க, ப பத்திரமா வாங்க. என்னோட என்னோட கருத்து அதுதான். பத்திரமா போங்க, பத்திரமா வாங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்கன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு விசேஷங்களுக்கு மட்டும் நம்ம ஃபேமிலியோடு போகிற போகிற இதுக்கு மட்டும் செயின் போட்டு போங்க, நகை நட்டு போட்டு போங்க. நீங்கள் தனியாக இருக்கீங்க, தனியாக போகிறீங்க வரீங்கன்னா கவரிங் மட்டும் போட்டு போங்க. சின்னதாக ஒரு கழுத்தில் ஒரு செயின், ஒரு சிம்பிளாக ஒரு செயின், சி சின்ன கம்மல், வளையல்லாம் கூட தங்கம் போடணுன்னு அவசியம் இல்லை. பத்திரமா காரில் போய் காரில் வராங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லா நகையும் போட்டு போகலாம், அவங்களுக்கு எப்போவுமே சேஃப்டி தான். ஆனால் டூ வீலரில் போகிறவங்க, பஸ்ஸில் போகிறவங்க, நடந்து போகிறவங்க எந்த காலத்துலேயுமே பெண்ணுங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைங்க. பெண்கள்னால் அப்படி தான், ஒரு பாவப்பட்ட ஜென்மம். பெண்ணுன்னா பாவப்பட்ட ஜென்மம் தான். அதனால பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க, செக்யூராக இருங்க. எனக்கு நடந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் என்னோடய அனுபவத்தை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன் மக்களே, ஃப்ரெண்ட்ஸே, ஃப்ரெண்டுகளே, என்னோட என்னோட உடன்பிறப்புகளே. ஓகே, நான் மறுபடியும் என்னோட மறக்க முடியாத நி நினைவுகளோட இதிலேருந்து நான் சொல்ல வர கருத்து என்னென்னா, என்ன மாதிரி கேனத்தனமாக எல்லாத்தையும் நாலு நாலு சுற்றி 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 யோசிக்கணும். நம்ம வந்து ஒரு மைண்டில் மட்டும் இருக்கக்கூடாது. நம்ம வந்து இப்போ இந்த இந்த ரோட்டில் போகிறோமே, இது நமக்கு சேஃப்டியா, இது சேஃப்டி இல்லையா, இது ஓகேவா, ஓகே இல்லையான்னு நான் ஒரு தடவைக்கு நாலு தடவை பல ஆங்கிளில் யோசிக்கணும். நம்ம யோசிக்காமல் குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி ஒன்றை மட்டும் யோசிச்சோம்னா நம்ம இப்படி தான் போய் மாட்டிக்குவோம். எப்போவுமே பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். எவ்வளோ சேஃப்டியாக இருந்தாலும் ஏமாத்துறவங்க ஏமாற்றுவாங்க, கொள்ளையடிக்கிறவங்க கொள்ளையடிப்பாங்க, செயின் எடுக்கிறவங்க செயின் எடுப்பாங்க. எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, க கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே மக்களே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.